கோவை ஆனைக்கட்டி தடாகம் கணுவாய் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரவு நேரங்களில் காட்டு யானைகள் அங்குள்ள விவசாய தோட்டத்தில் உணவுகளை உட்கொண்டு விடியற்காலை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு செல்வது வழக்கமான ஒன்று இந்த நிலையில் அங்கு வந்த ஒரு ஆண் காட்டு யானை ஆனைக்கட்டி அருகே உள்ள கிணற்றில் கீழே விழுந்தது தண்ணீரில் மிதந்து அங்கும் இங்குமாக இருந்து வந்துள்ளது அங்குள்ளவர்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்து வனத்துறையினர் JCP மூலமாக அந்த யானையை மீட்டு காட்டிற்குள் அனுப்பி வைத்தனர் Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
നോക്ക് നോക്ക് നോക്ക്.
നമ്മൾ ആൾക്കാർ അകത്തോട്ട് നടക്കാതിരിക്കാൻ വേണ്ട, ആനയ്ക്ക് വേണ്ടല്ല. ഇത് വല്ലൊരു കാലം തിരിച്ച് താഴെ പോയാൽ നമ്മൾ സമാനം വരേണ്ടി വരും.
JCB வரும். இல்லை, இதில் வேண்டாம், இது இந்த கேப்.